رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பூமியில் வசிப்பவர்களுக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர் யார்? இதுக்கான ஆன்சர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நாம் பிறக்கும் போதே நம்முடன் ஒட்டி பிறந்த விஷயங்கள் கவலை. கவலை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. காலையில் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் மாலையில் கவலையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மாலை மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் மறுநாள் காலை கவலையுடன் இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். அல்ல சுபஹானவத்தாலா மனிதனுக்கு கொடுத்த சோதனைகளில் ஒன்று கவலை. அல்ல சுபஹானவத்தாலா மகிழ்ச்சியை கொடுத்தும் ஒரு அடியானை சோதிப்பான், கவலையை கொடுத்தும் ஒரு அடியானை சோதிப்பான். நமது மனதுக்கு கவலை தரக்கூடியதாக எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது சோதனைதான். வறுமை, கடன், நோய், இழப்பு, இப்படி அவரவர் சூழ்நிலைக்கேற்ப அந்த கவலை ஏற்படும். நம் மனதை நொறுக்கும் விஷயம் இது. இப்படிப்பட்ட சோதனைகளிலிருந்து வெளிவர மார்க்கம் தந்த தீர்வு அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்வது. அவனிடம் கையேந்தி துவாக்கள் கேட்பதன் மூலம் நிச்சயம் மனது லேசாகும். சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்து நம்மை வாட்டும் கவலைகளுக்கு உடனடி ஒரு தீர்வை தருவான். அப்படி உடனடி தீர்வை தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எப்படிப்பட்ட கவலையான இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த துவாவை ஓதுவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் அல்லாஹ் தான் எனது இறைவன், அவனுக்கு நான் எதையும் இணை வைக்க மாட்டேன். பண பிரச்சனையால் கவலையாக உள்ளீர்களா? இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க, பரக்கத் உண்டாகும். நோயால் மனவேதனையில் உள்ளீர்களா? இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க, அல்ல சுபஹானவத்தாலா ஷிஃபா தருவான். ஏதாவது ஒரு காரியம் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போகிறதா? இந்த துவாவை அதிகமாக ஓதி கேளுங்க, அந்த காரியம் கைக்கூடி வரும். இப்படி எந்த பிரச்சனையால் மனவேதனையில் உள்ளீர்களோ அல்ல சுபஹானவத்தாலா உங்களின் அந்த பிரச்சனையை உடனடியாக நீக்கி ஒரு தீர்வை ஏற்படுத்துவான் இந்த துவாவை ஓதுவதன் மூலம். அல்லாஹ்வை கொண்டு ஆறுதல் பெற்றவர்களாகவும் அவனை நினைவு கூர்வதை கொண்டு மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஆறுதலையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
ஒரு முஸ்லிமுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் அதற்கு பதிலாக எவை உதிர்வதை போன்று அவருடைய பாவங்களை அல்லாஹ் உதிர்க்காமல் இருப்பதில்லை. இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.